அழகா நிக்கிறீங்க பாருங்க, நல்லா பின்னாடியும் கைத்தட்டுங்க.
இரு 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 இரு. ஆண்கள்லாம் எனக்கு ஜோரா கைத்தட்டுங்க மகளே.
ஐயோ,
எப்படி பாத்தியா? நல்லா நல்லா ஜோரா கேட்டு பாரு, பெண்கள்கிட்ட கேளு.
நான் பெண்கள்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை அக்கா.
எங்க அங்க பாரு, ஒரு அங்கச்சி வடை தட்ட மாதிரியா தட்டுது.
அவசரப்பட்டனும் முன்னாடி ஸ்டேஜ் தான்.
சரி.
அந்த காலம் தானே நல்லா இருந்துச்சு.
ஆ
அந்த காலத்துலலாம் மஞ்சக்கா மாலைக்கு படுக்க வச்சு உள்ளங்கால்லேயே சூடு போட்டு இழுப்பாங்களா, கம்பியை வச்சு இழுப்போமா அந்த மாதிரி?
ஆ ஏம்மா, அந்த காலத்தில் மஞ்ச காமாலைக்காவது வியாதி இருக்கு. இந்த காலத்தில் வர்ற சில வியாதிக்கு வியாதி மருந்தே இல்லை. மேடையில் சொல்ல முடியாது அதை.
இல்ல அந்த 18 48 சரக்குனாலும் கிட்ட போனாலும் ஒரே நாத்தம் பிடிச்சவங்களா இருப்பாங்க, குடிகார பயலோட இருக்காங்க.
குடிகாரன்னு ஆண்களை சொல்லாத,
குடிச்சா குடிகாரன் தான்.
குடிகாரன்னு சொல்லக்கூடாது.
அப்புறம்
மது பிரியர்.
பொம்பளை பொறுக்கியா இருக்கு வேற.
பொம்பளை பொறுக்கின்னு சொல்லாத, பெண் விரும்பி.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
உன் தலையெழுத்தை யார் மாற்ற முடியும்?
வெக்கப்படுதே எங்க அண்ணன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா? நல்லா இருக்கீங்களா?
இருக்கா இருக்கார், நல்லா இருக்கு.
நல்லா சத்தமா ஒரு கை தட்ட, சத்தமா தட்டுங்க. பின்னாடி எல்லாம் அழகா நிக்கிறீங்க பாருங்க, நல்லா பின்னாடியும் கை தட்டுங்க.
ஏறு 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 ஏறு. ஆண்கள்லாம் எனக்கு ஜோரா கைத்தட்டுங்க மகளே.
ஐயோ,
எப்படி பாத்தியா? நல்லா நல்லா ஜோரா கேட்டு பாரு, பெண்கள்கிட்ட கேளு.
நான் பெண்கள்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை அக்கா.
எங்க அங்க பாரு, ஒரு அங்கச்சி வடை தட்ட மாதிரியா தட்டுது.
அவசரப்பட்டனும்
கேட்கிறா தட்டி தொலைலையே.
தட்டு. ஆனா உண்மையிலேயே உட்காந்துருந்தனால எனக்கு தெரியலண்ணே, என்ன இம்புட்டு பேர் நிக்கிறாங்க, தலையா கடல் அலையாங்கிற மாதிரி நிக்கிறாங்க.
எந்த பக்கமும் ஓட முடியாது. நல்லா பேசினா கட்டி வச்சு அடிப்பாங்க.
இது வேற இருக்கா?
ம்
மிஸ்டர் பபுலி, அண்ணா நல்லா அமுல் ஸ்ப்ரே டின்னு மாதிரி இருந்துக்கிட்டு கரைச்சி குடிச்சிருவேன் பார்த்துக்கோங்க. அப்படியே உட்காந்துருக்கணும். நல்ல உண்மையிலேயே அற்புதமான ஒரு ஊர், அற்புதமான ஒரு மண், நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை நல்லவங்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அந்த மாரியம்மனையும் புகழ்ந்து பாடிட்டு தலைப்புக்குள்ள வந்துடுறேன்னு.
ம் ஆஹா. வந்துடு, பாடு பாடு.
மண்ணுக்குள்
கைத்தட்டு கொடுக்கலாமே. ஆ
என்று எல்லாம் அல்ல தாயவளை வணங்கி ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நடமைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசையை ஏழாக்கி 8 தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி 10 பாட்டு பாடி 12 திருமுறைகள் இயற்றி 18 கீழ்கணக்கு கொடுத்து இன்னா 40 இனிவை 42 44 பாலபுரம் சமூகத்தை சீர்திருத்தி 64 கலைகள் வளர்த்து 96 சிற்றிகம் எடுத்து 133 அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து 1300 கொட்பாய்களை கொடுத்து 4000 திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து 10,000 கவிதைகள் முத்தாக அளித்த அந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என பாடி என்ற முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கங்கள்.
ம் ஆஹா. ம் ஆஹா ஆஹா ஆஹா. அற்புதங்க, அற்புதம் அற்புதம் அற்புதமா. நீ பேசின அந்த ஸ்பீடு எப்படி தெரியுமா இருந்தது?
தேங்க்ஸ்ண்ணே. எப்படிண்ணே?
ஏற்காடு எக்ஸ்பிரஸ் அப்படி போகும் பாரு சென்னைக்கு. எதை எடுத்தாலும் 10 ரூபா, எதை எடுத்தாலும் 10 ரூபா. ஐயா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க, எதை எடுத்தாலும் 10 ரூபா, எதை எடுத்தாலும் 10 ரூபா, வரிசையில் வாங்க.
பாரு ஐஷு, எங்க தமிழுக்கு வணக்கம் சொல்லும் போது கூட அதுக்கு தரமா அழகா கை தட்டுறாங்கன்னா எப்படியாப்பட்ட மக்களுக்கு நல்ல உங்களுக்காக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துக்கோங்க.
ம்
அற்புதமான ஒரு ஊர், அற்புதமான ஒரு மக்களுங்க.
ம்
ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும் அப்படின்னாக்கா அது உண்மையிலேயே உங்களுக்காக தாங்க வைக்கிறேன். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
நாங்கள் போயிடுறோம், நீ இருந்து வச்சுட்டு வா.
ஏன் வச்சுட்டு கூட வர என்ன இப்ப?
ம்
ஆனா உண்மையிலே உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவானே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்னென்ன செய்யணும்?
கேளு. சொர்க்கத்துக்கு போனா நல்லது செய்யணும், இல்லைன்னா இன்னொன்று செய்யணும், போயிடணும்.
நல்லது செய்யணும். என்னதுன்னு சாவணும். வாயில வசம்ப வச்சு தேய்க்க சாவணுமாம்ல.
ம்
அதாவது சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா நாலு நல்ல காரியங்கள் செய்யணும், புண்ணியம்லாம் செய்யணும்னு சொல்லுவாங்கங்க.
ம்
ஆனா அதெல்லாம் உண்மையிலேயே சத்தியமா தேவையே கிடையாதுங்க.
ஆ
நம்ம தாரமங்கலத்துல நம்ம மக்களோட சேர்ந்து ஒரு நாள் இந்த ஊர்ல வாழ்ந்தாலே போதும், அந்த சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு சொன்னாக்கா அற்புதமான ஒரு மக்களுங்க. பனியில என்ன நமத்து போச்சா?
அதான் கடவுள் ஒரு ஊரில் வந்து சொர்க்கத்துக்கு யார் யாரெல்லாம் போகணுமோ எல்லாம் ஜபம் மந்திரம் பண்ணுங்க, எல்லாம் வந்து ஜபம்னு வந்துருச்சு பாரு.
ஆ
எல்லாம் வந்து சாமி கும்பிடுங்கன்னு இருக்காரு. பொம்பளைங்கெல்லாம் சாமி கும்பிட்டுருக்கு, ஆம்பளையெல்லாம் யாருமே சாமி கும்பிடலையா.
ஏன்?
கடவுள் கடுப்பாய் கீழே இறங்கி வந்து, ஏன் ஆம்பளை யாரும் சாமி கும்பிட மாட்டீங்களா, பொம்பளையா கும்பிடுது அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆ ஆ.
அப்போ தான் ஆங்கிலெல்லாம் சொன்னாங்களாம், இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போயிட்டா இதுவே எங்களுக்கு சொர்க்கம் தானே, அப்புறம் எதுக்கு தனியாக ஒரு சொர்க்கத்துக்கு போயிட்டு? அந்த லலிதா போயிட்டான்னா ஊரே சொர்க்கமாயிடும். வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு.
ஆனா உண்மையிலேயே என்ன, அதாவது நம்ம மக்கள் நீங்க சொன்ன மாதிரி தாங்க, நூலை படித்தால் தான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு கிடையாதுங்க, நூலை பிடித்தால் கூட வாழ்க்கையில் நாங்க முன்னேறுவோம்னு சொல்லி இன்னைக்கு மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையாகட்டும், அந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவையாகட்டும், முதலில் யார் முதலில் யார்னு போட்டி போட்டு செய்யக்கூடிய முதலியார் மக்களுக்கு நடுவுல நின்று பேசுறது உண்மையிலேயே அவ்வளவு ஒரு பெருமையா இருக்குங்க.
ஆ அருமை அருமை
அத்துணை மக்களுக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஆனா உண்மையிலே என்ன ரொம்ப ஒரு நல்ல ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
அருமை. ம் ஆமாம்.
அவர் வந்து சொன்ன மாதிரி நாங்க நடுவரை புகழ்றோம் அது இதுன்னு சொன்ன மாதிரி நானும் வந்துட்டு நல்லா இருந்தா நடுவர் இல்லையா, நடுவரை புகழ்ந்து அழகா நாலே வார்த்தையில ஒரு கவிதை சொல்ல சரியா இருந்தாக்கா அத்தனை பேரு கைத்தட்டணும்.
என்ன சரி தட்டு சொல்லு சொல்லு பார்ப்போம்.
சரியா? பார்ப்பதற்கு பொன் வண்டாய்.
நான் பொன் வண்டு, எம்ஜிஆர் கலரு,
ஆமா, அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பார்ப்பதற்கு பொன் வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய், மொத்தத்தில் கருவண்டாய் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே.
நான் கருவண்டு.
எஸ்,
இப்போ நான் சொன்னால் ஒட்டுமொத்த ஊரும் கைதட்டும். ஒரு கவிதை வச்சுருக்கேன் உனக்காக, தெரியுமா?
என்னதுன்னு?
கோயிலில் இருப்பது சர விளக்கு, வீட்டில் இருப்பது அகல் விளக்கு, அந்தோ தெரியுது பாரு சோடியம் வெபர் விளக்கு, இன்னைக்காவது நீ பள்ள விளக்கு.
ஆ ஆ ஆ.
எப்படி
இப்ப இதே ஆண்கள்கிட்ட நான் கைத்தட்டு வாங்கி கட்டட்டா?
வாங்க பார்ப்போம்.
இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்க, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலு, நடுவுல எதுக்கு மச்சான் நமக்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு சிங்கிளா சிங்கமா நிற்கக்கூடிய ஆண்கள் தாங்க எங்க ஊர் மக்கள்.
ஆமாம், ஒரு விஷயம் சொல்லவா?
இல்ல சிங்கிளான்னு சொன்னப்ப சிங்கிள்லாம் கைத்தட்டல, மிங்கிளானவங்களாம் கைத்தட்டி இருக்கு. ஏன் இன்னும் சிங்கிளா?
அவரும் சிங்கிளாக தான் இருந்தார்.
என்ன ஒரு இது ரொம்ப பாரபட்சமாக்குறீங்க, அதெல்லாம் ரொம்ப அநியாயங்க.
ஆ இன்னும் ஆ ஆ
சார் என்ன சார் தலைப்பு இன்னைக்கு?
தலைப்பு வந்து தெரியாமல் தான் 1.5 மணி நேரம் உட்காந்துருக்கேன் நீ.
இல்லை பரவாயில்ல சொல்லுங்க. ஏன் அவர் கேட்டப்ப சொன்னீங்க இல்லை சொல்லுங்க, என்ன தலைப்பு இன்னைக்கு?
ஆ ஏம்மா, மன நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தது அந்த காலமா இந்த காலமாம்மா?
அந்த காலமா இந்த காலமா அவ்வளோதானே மிஸ்டர் பப்ளி?
அவ்வளோதான்.
நாங்கள் அந்த காலத்துல அப்படி வாழ்ந்தோம், அந்த காலத்துல இப்படி வாழ்ந்தோம் பாடினது போல எங்க காலத்து பாட்டு. ஒரு பாட்டு அந்த காலத்துல இருந்து எடுத்து ஒழுங்கா பாட தெரியல. நாங்க அந்த காலத்துல எல்லாம் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா? அந்த காலத்துல வாழ்ந்தவங்களாம் போயிட்டாங்க, போக வேண்டியதானே.
ம்,
என்ன பேச்சு? நான் என்ன கேட்குறேன், இப்ப திடீர்னு
இன்னைக்கு தானே உன் பேச்சை கேட்டிருக்காரு. ஆ
ஒரு வார்த்தைக்கு நம்ம கோபி சாருக்கு மஞ்சக்காமாலை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி.
போய் சேர்ற ஸ்டேஜ்லாம் இல்லை, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் தான்.
ஆ சரி.
அந்த காலம் தானே நல்லா இருந்துச்சு.
ஆ
அந்த காலத்துலலாம் மஞ்சக்காமாலைக்கு படுக்க வச்சு உள்ளங்கால்லேயே சூடு போட்டு இழுப்பாங்களா, கம்பியை வச்சு இழுப்போமா அந்த மாதிரி?
ஆ ஏம்மா, அந்த காலத்தில் மஞ்சள் காமாலைக்காவது வியாதி இருக்குது. இந்த காலத்தில் வர்ற சில வியாதிக்கு வியாதி மருந்தே இல்லை.
வியாதி
மேடையில் சொல்ல முடியாது அதை.
இல்ல. அந்த காலத்துல சந்தோஷமா வாழ்ந்தாங்க மக்கள். அந்த காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமா? அந்த காலத்துல ஒரு பொண்ணு பார்க்க போகணும்னா கூட எங்க ஆத்தாலாம் எல்லாருமே பாத்தீங்கன்னா அனுபவசாலியா இருப்பாங்கங்க.
ஆ ஆ
ஒரு பொண்ணு பார்க்க போகணும்னா கூட என்ன கேட்பாங்க, பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பாட தெரியுமா, ஓட தெரியுமா?
ம்
என்னத்துக்கு பொண்ணு அப்படியே கிளி மாதிரி இருக்கணும்.
ஏன்?
ஏன் பஸ் ஸ்டாண்ட் விட்டு ஜோசியம் பார்க்க போறீங்களா?
ஆ
சுண்டி விட்டா ரத்தம் வரணும், அதுக்கு சொறி சொரம் உள்ள பிள்ளையா பார்த்தா நீங்க கல்யாணம் பண்ணணும்.
ஓ
இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க அந்த காலத்துல இது கூட தேவலாங்க.
ஆ
இந்த காலத்துல எங்க இளைஞர்கள் எல்லாமே பாருங்க சொந்த காலில் நிக்கிறாங்க, எல்லாருமே உழைக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல நீங்க என்ன செஞ்சீங்க?
அப்புறம் என்ன வாடகை காலி அன்னைக்கு நன்னாங்க?
ஏங்க அவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருந்தது என்னங்க புண்ணியம்? ஒரு கல்யாணம்னு வந்தாக்கா அவ்வளோ வரதட்சணை கேட்டீங்களா இல்லையா நீங்க அந்த காலத்துல எல்லாம்?
அம்மா, வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்பான வார்த்தைம்மா.
ஏன்
அதுக்கு பேர் திருமண நிவாரண நிதி.
புரியல.
இப்போ நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் எல்லா பங்காளியும் கை தட்டணும்.
சரி
வெள்ள நிவாரண நிதின்னு கொடுக்குறாங்க, சுனாமி நிவாரண நிதி கொடுக்குறாங்க, வறட்சி நிவாரண நிதி கொடுக்குறாங்க.
சரி ஓகே சரி
ஏன் கொரோனாவுக்கே கவர்மெண்ட்டு 4000 ரூபா காசு கொடுத்துச்சு.
சரி
ஒரு நாள் 2 நாள் வர்ற கஷ்டத்துக்கே கவர்மெண்ட்டு காசு கொடுக்குதே.
சரி.
உன்னைய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துகிறானே, இது எம்மாம் பெரிய கஷ்டம். அது பேர் நிவாரண நிதி. அது 6 மாதத்துக்கே பத்தாது.
என்ன ஏப்பா எவ்வளோ சத்தம் இதுக்கெல்லாம் மட்டும்.
ம்
ஆனால் உண்மையிலே கேட்குறேன், இதுக்கு பேர் திருமண நிவாரண நிதி அது இதுன்னு சொல்கிறீங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு 3 முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணி ஏன் கூட்டு வரீங்க?
இல்லை, நான் கேட்குறேன், எந்த ஆம்பளை 3 முடிச்சு போட்டேன்? நான்லாம் கொண்டு போனேன். யார் பிடுங்கினா யார் கட்டினானே தெரில. ஒரு முடிச்சு தாங்க நான் போட்டேன். ரெண்டாவது முடிச்சு எங்கள் அக்கா போட்டுச்சு நினச்சேன். மூணாவது முடிச்சு ஊரில் பெரியவங்க போட்டாங்க. யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனாக இருக்கேன்.
யாரோ கட்டின தாலிக்கா?
ஆமாங்க.
என்னென்ன இப்படி சொல்லிட்டீங்க? இதுல வேற அந்த காலத்துல உள்ளவங்களாம் எப்படி சமைச்சாங்க தெரியுமா? இந்த காலத்துல உள்ள பொம்பளை பிள்ளைக்கெல்லாம் சமைக்க தெரியுதா? நாங்கெல்லாம் சமைச்சு போடாம தான் ஆண்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய தொப்பத்து முன்னாடி நிக்குதா?
அம்மா, இதை தப்பாக பேசாதம்மா.
ஏன்
பெண்கள் மாசமாக இருப்பாங்க, ஆண்கள் வருஷமாக இருப்பாங்க.
வருஷம்
சொல்றீங்கல்ல, 10 மாதம் சுமக்கிறேன், 10 மாதம் சுமக்கிறேன், 15 வருஷமா சுமக்கிறேன், என்னைக்கா சொல்லியிருக்க வேணாங்க. இதுல எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா? Because குப்புற உளுந்தா மூக்கு இடிக்காது.
என்ன
என் பிள்ளையெல்லாம் இப்படி ஏறி இப்படி சரக்கும், ஏத்தலக்கா இறக்கலக்கா,
இல்ல தொப்பைக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் யாரு?
ஜாலியாக இருக்கு.
அண்ணே உட்காருண்ணே.
கிளம்பிட்டார் பாரு.
தொப்பைக்கு இவ்வளோ பெரிய விளக்கம்லாம் யாருமே கொடுத்ததில்லை. நான் என்ன சொல்றேன், எங்களால் இந்த காலத்துல ஒரு பிரயோஜனமே இல்லை, பெண்கள்லாம் சுத்தமாக வேஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல, ஆண்கள் உங்களால் என்ன பிரயோஜனம்?
ம், ஆமாம் அம்மா, இந்த மேடையை போட்டது ஆம்பளை, இந்த இந்த லைட்டை கட்டினது ஆம்பளை, இந்த இந்த ஆடியோ போடுறது ஆம்பளை, மியூசிக் வாசிக்கிறது ஆம்பளை, இந்த விழாவை எடுத்து நடத்துகிற சிங்கங்களே ஆண் சிங்கங்கள் தான்.
சரி சரி, ஓப்பா, இந்த மேடையை போட்டது, இந்த லைட்டை போட்டது, ஆடியோ போட்டது, வாசிக்கிறது, விழாவை எடுத்து நடத்துறது, இந்த மைக்கை கண்டுபிடிச்சது, இந்த செல்லை கண்டுபிடிச்சது, ஆம்பளையை கண்டுபிடிச்சது.
ஆம்பளை, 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 ஆம்பளை.
தட்டுக்கா. பெண்கள், எங்க தாய்மார்கள், எங்க அம்மாலாம் வந்து பெக்காம பிறந்துட்டீங்களே அப்படி ஆமைக்குட்டி சைஸுக்கு ஆம்பளை ஆம்பளை.
அப்படி சொல்லாதம்மா, அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஏன்
ஆ
நீ தட்டுன, உட்காந்தே தட்டுன, எந்திரிக்கும் போதெல்லாம் உன் கையிலேயே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் கோஆப்ரேட், உட்காந்து தட்டு, இனிமே எந்திரிக்காத.
ம் ஆ
என்ன அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை. இதுக்குதான் இந்த காலத்துக்கு வரணுங்கிறது. அந்த காலத்திலேயே உட்காந்துருந்தாக்கா இன்னும் நீங்க வளராமலே இருக்கீங்க, அப்டேட் ஆகாமலே இருக்கீங்க.
ஓ
இந்த காலத்துலலாம் பாருங்க, ஆண்கள்லாம் தேவை கிடையாது.
ஆ
அந்த காலத்துல தான் புல்லு இல்லைனாக்கா மரடி மரடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ
குழந்தை இல்லை நாங்க கஷ்டமே பட தேவையில்லை, ஆண்கள் தேவையே கிடையாது. டெஸ்ட் டியூப் பேபி, ஊசி மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே ஊசி மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம்.
டெஸ்ட் பேபி பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் போது ஒப்பா பேர் என்னன்னு கேட்டால் ஊசி நான் சொல்வீங்க.
எப்பா பேர் ஊசியா?
பெரியப்பா பேர் பெரிய ஊசி, சித்தப்பா பேர் சின்ன ஊசி.
Sit down. என்ன இப்படி சொல்றீங்க? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணே.
ஆ
ஏகோபித்த வரவேற்பு வருதே, அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணே.
ஆ சரி.
பெண்கள் என்னைக்குமே ஒரு சிறப்பானவங்க. ரொம்ப பெண்களை உயர்வா வச்சு பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, 6 அறிவுல கூட கிடையாதுங்க, 5 அறிவுல கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் நாங்கள் சிறப்பாக இருப்போம்.
ஆ எப்படி
இப்போ ஒன்றும் இல்லை, போன வருஷம் ஆவடியில் 2 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி குடி போனீங்கல்ல,
யாராவது இந்த ஊரில் கேட்டாங்களா அப்போ?
நம்ம மக்கள் தானே சொல்லிட்டு போவோம்.
ஆ
வீடு கட்டி குடி போனீங்களங்க, நல்லா யோசிச்சு பாருங்கக்கா.
ஆமாம்.
இந்த பக்கத்துல பாருங்க, புண்ணியார்ச்சனை பண்றதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டி குடி போறோம் அப்படின்னா கூட முதல் நாள் பாருங்க, 5 அறிவுள்ள பசுமாடு பொம்பளை மாட்டை தான் உள்ள கூட்டு போவாங்க. எங்கேயாவது காளை மாடு, இந்த மாதிரி எருமை மாடு, அதையா உள்ள கூட்டு போனாங்க. 5 அறிவுல கூட நம்ம தானே சிறப்பா இருக்கும்.
இல்லை, நான் கேட்குறேன், இப்போ தானே நம்ம டிராக்டரில் லாரியில் மண் அடிக்கிறோம்.
சரி சரி, ஆ
ஒரு காலத்தில் மாட்டு வண்டி தான், அது காளை மாடு தான். அதான் தண்ணி கொண்டு வரோம், கல் கொண்டு வரோம், மண் கொண்டு வரோம், கலவை மண் கொண்டு வரோம்.
ஆ
உழைக்கிற மாடு, அதை வச்சு தான் வீடே கட்டுவோம்.
சரி.
ஆனால் அந்த மாட்டை கொண்டு போய் கிரகப்பிரவேச அன்னைக்கு ஓரமாக கட்டிவிட்டு எங்கேயோ இருக்க பசுமாடை கூட்டு வந்து உள்ளே போ, உச்சா போ, உள்ளே போ, உச்சா போ. அது வீட்டை நார் அடிக்கும், அதுக்கு பட்டு துணி.
சரி,
உழைச்ச மாட்டுக்கு ஒரு பிட்டு துணி கூட கிடையாது.
அதுக்கு என்னப்ப என்னது?
ஒன்று தெரிஞ்சுக்கோ, சாதாரண வாசல்ல தான் பசுமாடு வரும், வாடி வாசல்ல எங்க காளை மாடு தான் வரும்.
சரி,
ஏய் ஐயா சத்தியமூர்த்தி இறக்கி விடுங்கய்யா.
நான் பேசும்போது தான் இவ்வளோ சத்திய சோதனை வரணுமா எனக்கு? உட்காருங்க,
உட்கார்.
பயந்துட்டேன் தாண்டா. என்னடா இப்ப எங்க மேடை ஏறி நான் அடிக்க வந்துட்டு
நீ வாங்குற 5-10 பிச்சைக்கு இது தேவையா?
நானே உடம்பு சரியில்லாம 500 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்கேன். 10 மணி நேரம் ரயில்ல உட்காந்து வந்திருக்கேன். திப்பு திப்புன்னு வந்தாக்கா எனக்கு படபடன்னு வருதா இல்லையா?
ம்.
தயவுபடி கீழேயோட நிப்பாட்டிக்கங்க.
ஏன்னா உனக்கு ரயிலுக்கு நிறைய தொடர்பு இருக்கு.
எனக்கு ரயிலுக்குமா
அப்படி ஒரு வீடியோ போடுறேன்.
இந்த ஊருக்கு தெரியாதுங்க ஐயா.
ஆ ஆ
சரி, இவ்வளோ தூரம் உங்களை பற்றி சொல்றீங்களே, எங்கள் பெண்களுக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது தெரியுமா?
ஆ ஏம்மா உங்கள் வேறுமா
இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, எங்கள் பெண்கள் பக்கத்தில் போய் பாருங்களேன், மல்லிகைப்பூ மணக்கும், சந்தனம் மணக்கும், ஜவ்வாது மணக்கும்.
இருமா. ஆ சரி. ஆ ஆ
பெண்கள்னாலே ரொம்ப பாசமானவங்க, ரொம்ப வாசமானவங்க. அதே ஆண்கள் பக்கத்தில் போய் உங்களை சொல்லணும்னே எங்கள் ஊர் பக்கம் சொல்லிட்டு இருக்கேன், சுற்றி நிற்கிறாங்க வேற.
அப்படி சொன்னாதான் நிம்மதியாக ஊருக்கு போக முடியும்.
நானா காரைக்காலில் அங்கிட்டு சொல்கிறேன், ஆண்கள் பக்கம்லாம் போய் பாருங்களேன், சிகரெட்டு நாரும், பீடி நாரும், கஞ்சா நாரும், அடிச்ச 18 48 சரக்குனாலும் கிட்ட போனாலும் ஒரே நாத்தம் பிடிச்சவங்களா இருப்பாங்க, குடிகார பயலோட இருக்காங்க.
ஆ ஓ ஆ ஆ குடிகாரன்னு ஆண்களை சொல்லாத,
குடிச்சா குடிகாரங்க தான் சொல்ல.
குடிகாரன்னு சொல்லக்கூடாது.
அப்புறம்
மது பிரியர்.
பொம்பளை பொறுக்கியா இருக்கு வேற,
பொம்பளை பொறுக்கின்னு சொல்லாத, பெண் விரும்பி.
திருட்டு பயலுவலா இருக்காங்க. என்ன ஏன்
திருட்டு பையன்னு சொல்லாதம்மா, நகை விரும்பி. பாசிட்டிவா சொல்ல கத்துக்க.
என்ன பாசிட்டிவா? இதை வேற அங்கேயிருந்து வந்து அந்த பப்ளி பை அமுல் பேபி வேற, நாங்க எதிர்பார்ப்பு என்னமோ கூந்தல் நீளமாக உள்ள பெண்களை தான் வந்து வாய்ப்பதெல்லாம் வாய் நீளமாக உள்ள பெண்கள் தான் நாங்களும் தான் எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு வர புருஷெல்லாம் அந்த பாண்டியன் சொல்ல வந்த கதிர் மாதிரி ஜீவா மாதிரி வரமாட்டாங்கன்னு வந்து வாய்க்கிறதான் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வந்து வாய்க்குதே. நாங்க என்ன ரசத்துல விஷம் வச்சு கொண்டு அப்பட்டம் வச்சு வாழல நாங்களும்.
ஏம்பா நாங்களும் நாம எதிர்பார்க்குறோம், நாங்களும் வந்து அந்த தனம் மாதிரி ஒரு பொண்ணு தான் வரும்னு நினைக்கிறோம்.
என்ன எதிர்பார்த்தீங்க
ஆனால் வர்றது எல்லாம் எப்படி வருது? எல்லாம் பாரதி கண்ணம்மா வெண்பா மாதிரியே வருது.
அண்ணா இந்த காலத்துல?
ஆனால் பாரதி கண்ணம்மா அந்த பாக்கியலட்சுமி தப்பாக பேசாத, அது ராதிகாவோட சேர்ந்துருச்சு.
ஏன்? ஆனா உண்மையிலேயே இந்த காலத்துல நாங்க எப்படி தெரியுமா, அந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நாங்க காதலோட அந்யோன்யத்தோட நாங்க வாழ்றோம், சந்தோஷமா வாழ்றோங்க.
ஆ ஆ
அந்த காதல கடலோர கவிதை அப்படின்னு கடலோரத்துல கொடுத்துருப்போம் பாருங்க. அடியாத்தாடி ஏங்க, கட்டுத்தறி காளையா ஊருக்கு அடங்காம திரியக்கூடிய ஆம்பளைய கூட ஒரு கன்னி பொண்ணு கண்ணு குட்டியா மாத்துவோம் அப்படின்னா இந்த கால பெண்களால முடியுங்க.
ஆ
இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த காலத்துல மனைவியை ஒரு ரசிக்கிறதுக்கு மனைவியை பாராட்டக்கூடிய மனசு கூட உங்களுக்கு கிடையாதுங்க.
ஓ
சரி, இங்கேயும் பாருங்க, இவ்வளவு ஆண்கள் இருக்காங்க பெண்கள் இருக்காங்கல்ல, இவங்கள வச்சே கேட்கிறேன், ஆண்களை பார்த்து கேட்கிறேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துல வச்ச அதே பொண்டாட்டி தான் எனக்கு பொண்டாட்டியே வேணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம்.
ஆ
ஐயோ சாமி வேண்டே வேணும்.
அவர் பாரு உட்காரு, அடி வாங்க முடியலன்றார். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வாய்த்த இதே மனைவி தான் வேணும்னா ஒருத்தர் கை தூக்கல.
ஆனா எங்க பெண்களை அப்படி இப்ப பாருங்க, தாய்மார்களை பாருங்க.
ஆ பாரு,
அக்கா நீங்க சொல்லுங்க அக்கா, இந்த ஜென்மத்துல வச்ச அதே புருஷன் தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்திலேயே வேணும்னு நினைக்கிற அக்காலாம் கை தட்டுங்க பாப்போம். நல்லா தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. அங்க பாருங்க எவ்வளவு அழகு.
பின்னாடி பாரு, ஒரு அக்காவை தலையில் அடிச்சுது. காரணம் இந்த ஜென்மத்திலேயே அவனை வச்சு குடுப்ப ஓட்ட முடியல.
அப்படிலாம் கிடையாதுண்ணே, அங்கெல்லாம் தட்டுனாங்கண்ணே, எங்க பெண்கள்லாம் தட்டுனாங்க.
ஆ கை தட்டுறாங்க.
ஆமா.
ஆ தட்டுறாங்க தட்டுறாங்க. நான் உண்மையாகவே சொல்கிறேன், ஏன் பெண்கள் நினைக்கிறாங்க தெரியுமா அப்படி?
ம். ஏன்
ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணும்னு.
ஏன்
இதை விட இழிச்ச வாங்கி வேற எந்த ஜென்மத்தில் கிடைப்பாரு? ஆ
இவ்வளோ பெரிய மனசு இருக்கக்கூடாது. சரி, இப்படியே கேட்குறேன், ஆண்கள் இருக்காங்க பெண்கள் இருக்காங்கல்ல, ஆண்கள் மனசு பெருசா இல்ல பெண்கள் மனசு பெருசா?
ஆ என்னைக்குமே ஆம்பளை மனசுதாம்மா பெருசு. நாங்கள் வாங்கி வாங்கி கொடுப்போம், நீங்கள் வாங்கிட்டு போயிடுவீங்க.
இன்னும் இப்படி I love you அப்படி இருக்கணும், சரியா?
ah
கிடையாதுங்க, பெண்கள் மனசு தான் பெருசு. பெண்கள்லாம் கை தட்டுங்க, நல்லா தட்டு
எங்க தட்டு தட்டிட்டு பார்ப்பான்.
கா, ப்ளீஸ்க்கா தட்டுங்கக்கா, கையை கட்டு சொல்லல, தட்டுங்கக்கா.
தட்டலாம்.
ஒயிட் கலர் சுடிதார் போட்டாக்கா ப்ளீஸ் தட்டுக்கா.
அதில் ஒரு தங்கச்சி தட்டுது, கேட்குறா, கேட்டு தொலைடி, தட்டி தொலைய. என்ன என்னைக்குமே ஆம்பளை இங்கே பாரு, ஆடியோ வீடியோ எல்லாம் வருவா.
ஆண்கள் மெஜாரிட்டியா இருக்காங்க.
இங்கே பாரு, அந்த அந்த மரத்தில் தூக்கு மாட்டி தொங்கு.
தூக்கு மாட்டி தொங்குவா, என்ன எதிர்காலத்தை இறந்த காலம் ஆக்குறீங்க.
எல்லாம் கை தட்டுறாங்களா?
சரி பரவாயில்லைங்க, ஆண்கள் சுத்தி நிக்கிறாங்க அதனால ஒத்துக்கிறேனே.
ம் சரி.
ஆண்கள் மனசு தானே பெருசு, அக்கா விட்டு கொடுத்துருவோம்க்கா. பெண்கள் மனசு ரொம்ப சின்னது தாங்க. எங்க மனசுல நாங்க அதிகபட்சம் யாருங்க நாங்க வைக்க போறோம்?
ம்
எங்க மாமியார், மாமனார், புருஷன், புள்ள, இவ்வளவுதான். எங்க மனசு ரொம்ப சின்னதுதான்.
ஆ
நீங்க சொன்ன மாதிரி ஆண்கள் மனசு பெருசு. உங்க மனசுல யார் யார் வச்சிருக்கீங்க?
சரி. யார?
10வதுல ஒன்னா படிச்ச புள்ள, 12வதுல ஒன்னா டியூஷனுக்கு வந்த பிள்ளை, இந்த ஓமலூர் மார்க்கெட்ல தேங்காய் வித்தது, தொப்பூர் மார்க்கெட்ல மாங்காய் வித்தது, திருவிழால பார்த்தது, கூட்டத்துல பார்த்தது, பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு, பொண்டாட்டியோட தங்கச்சி, எல்லாத்தையும் சேர்த்து மனசுக்குள்ள வச்சனால தான் உங்க மனசுலாம் பெருசு. சீக்கிரமே ஹார்ட் அட்டாக் வந்து பொட்டுன்னு போயிடுறீங்க ஆண்கள்லாம்.
அம்மா அப்படி சொல்லாதம்மா.
பெருசாமல ஏன்?
ஒன்று தெரியுமா, பெண்கள்லாம் சுயநலவாதிகள்.
ம்
யார் வந்தாலும் வேணான்றீங்க.
சரி,
நாங்கள்லாம் பொதுநலவாதிகள். யார் வந்தாலும் வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா, இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குவா.
இன்னும் கொஞ்சமா என்னன்னு?
ஒன்று தெரியுமா, பெண்களும் லவ் பண்ணுவாங்க, ஆண்களும் லவ் பண்ணுவாங்க.
சரி
லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ண முடியலன்னா டக்குன்னு பெண்கள் நம்பரை மாற்றிடுவாங்க.
சரி,
ஆனால் ஆண்கள் நம்பரை மாற்ற மாட்டோம்.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? பழைய காதலி போன் பண்ண மாட்டாளான்னு ஏங்கிற குறுப்பு எங்க குறுப்பு.
இப்ப கூட பொண்டாட்டி பதே காதோல் கேக்குது காதோல்.
ம்,
ஆனா உண்மையில நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க, கேரளத்து பெண்களுக்கும் எங்க தாரமங்கலம் பெண்களுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
கேரளத்து பெண்கள்லாம் சிரிச்சாதான் அழகு, எங்க தாரமங்கலத்து பெண்கள்லாம் முறைச்சாலே அழகு. பெண்கள்னாலே அவ்வளவு தைரியசாலி, தைரியமா கைத்தட். உன்னை நம்பி நானே கேட்கறேன்.
ஏம்மா அதுக்கு சிரிக்கிற பொண்ணே போதும்பா எங்களுக்கு.
பெண்களுக்கு தைரியம் இருக்குங்க, ஆண்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா?
ஏம்மா தைரியம்னாலே ஆண்கள் தாம்மா, ஆண்கள் சிங்கம். என்ன நீங்க தைரியம்? அவங்க வீட்டு லைட்டை பின்னாடி ஆஃப் பண்றதுக்கே தம்பி வாடா மாமா வாங்க ஆஃப் பண்ணலாம்.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ஆ
அந்த காலத்துலதான் பெண்களை வந்து தைரியம் இல்லாம பெண்களுக்கு சுதந்திரம் இல்லாம நீங்க வச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த கால பெண்கள் எப்படி தெரியுமா?
ஆ
ஏன் தைரியசாலி நான் சொல்றேன் தெரியுமா?
ம், ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, எத்தனை பேர் போனீங்க?
ஆமாம், அது ஒரு 5-10 பேர், அது 50-100, அது 1000 2000 அங்காளி பங்காளி சொந்த ஜோலி எல்லாம் வந்தான்ல.
நிச்சயம் பண்ண எத்தனை பேர் போனீங்க? கல்யாணத்துக்கு எத்தனை பேர் போனீங்க? அக்கா அம்மா தங்கச்சி எல்லாமே நல்லா யோசிச்சு பாருங்க, சரியா இருந்தா கை தட்டுவோம். சரியா? ஒரு பொண்ணு பாக்குறதுக்கு நம்ம வீட்டை தேடி 5-10 பேரோட வராங்க, உண்மையா இல்லையாமா? ஒரு நிச்சயம் பண்றதுக்கு 50-100 பேரோட போனீங்க, கல்யாணத்துக்கு 2000 3000 பேரோட சேர்ந்து போனீங்கல்ல.
ஆ ஆமாம்,
உங்க பொண்டாட்டி உங்களை கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு எத்தனை பேரா வந்தாங்க?
தனியாக தான் வந்தா, தனியாக தான்மா வந்தா, தனியாக தான் வந்தா.
எத்தனை பேரா வந்தாங்க? எத்தனை பேரா வந்தாங்க? ஏங்க எங்களை பாக்குறதுக்கு பயந்துகிட்டு பன்னிக்குட்டி மாதிரி கூட்டம் கூட்டமா வந்தது நீங்க. நீங்க கட்டின சிங்கிள் மஞ்ச கயித்தை சுமந்துட்டு சிங்கம் சிங்கிளா தான் வரணும். உங்க வீட்டுக்கு தனியா வந்தது நாங்க. பெண்கள் நாங்க தானங்க தைரியம். சரி நல்லா தட்டுக்கா. இந்த இங்க ஒரு குரூப் தட்டுது, இந்த இங்க ஒரு குரூப் தட்டுது.
இல்லை இல்லை இல்லை, உண்மையா.
சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது.
எப்பா
அதுக்கு லவுட்ட பாரு.
டேய், இந்த கைதட்டு வாங்குறது.
இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.